உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரையில் உள்ள தெப்பக்குளத்தை தான் பார்க்க போகிறோம். வண்டியூர் மாரியம்மன் கோயில் தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. மீனாட்சி அம்மன்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளத்தை தான் நீங்கள் நம்ம விசிட் பண்ண போகிறோம். வாங்க, ஒரு ஒரு படிக்கட்டும் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக பார்க்க போகிறோம். இந்த தெப்பக்குளம் பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து திருமலை நாயக்கர் மன்னரால் கட்டப்பட்டது. மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மகால் கட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த மண் எடுத்த இடம் தான் அந்த தெப்பக்குளம் இருந்துச்சு. அந்த மண் எடுத்த இடத்த வந்து சும்மா ஒரு பெரிய பள்ளமாக இருக்குது அப்படின்றக்காண்டி அந்த பள்ளத்தை வந்து அழகாக வந்து அப்படி தெப்பக்குளமாக கட்டியிருக்காங்க. இந்த தெப்பக்குளம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாலு மீட்டர் நீளம் அகலம், அப்படியே முந்நூற்றி நாலு மீட்டர் கொண்டு அகலங்க. பன்னெண்டு படிக்கட்டுக்கு சும்மா பாஞ்சடி ஆழத்தில் கல் சுவராக கட்டப்பட்ட தெப்பக்குளம். நீங்கள் அப்படியே நடுவில் பார்க்கலாம், அதான் நீராழி மண்டபம். அந்த மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்துடன் கூடிய விநாயகர் கோயில் இருக்குது. அது பத்தாம உள்ள மரம், நம்பா மரம்லேருந்து தென்னை மரத்துலேருந்து எல்லாமே இருக்குது. இவ்வளோ பிரம்மாண்டமான தெப்பக்குளம் வந்து மன்னர் திருமலை நாயக்கர் மன்னரால் கட்டப்பட்டது. நான் கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மீனாட்சி அம்மன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலை இருக்கும். முக்குருணி விநாயகர் சிலை அப்படின்னு ஒரு சிலை இருக்கும். அந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெப்பக்குளம் தோண்டும் போது கிடச்சதா இங்கே தூக்கி போய் வச்சுருக்காங்க. இதுதான் வந்து வரலாற்று பதிவு. தெப்பக்குளத்துக்கு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோரிப்பாளையம் அந்த பெரிய பாலம் இருக்குல்ல, அது கீழே இருந்து வைகை ஆற்றுல முன்னுக்கு வந்து தண்ணி வந்து விட்டாங்க. இப்போ வந்து பா பாதை அங்கேருந்தா வருது. அந்த பாதை அப்படியே வழியாக தெ தெப்பக்குளத்துக்கு வந்து தண்ணி அங்கேருந்து வருதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெப்பக்குளத்தை பாருங்க, அந்த இதுதான் அந்த காலத்துலேருந்து பார்த்தா இருக்கும். இந்த சௌராஷ்டிரா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு பத்து முகத்துக்காண்டி அந்த நூல்லாம் வந்து கட்டி போடுவாங்க. இந்த சின்ன பிள்ளை வந்து நீங்கள் தெப்பக்குளத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இவங்க தான் வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் இங்கே பற்றி தறி போட்டு இருப்பாங்க. அப்போ இருந்து அந்த மக்கள் வந்து அதை பயன்படுத்தி இருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த தெப்பக்குளம் வந்து பார்த்தீங்கன்னா தை மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு மன்னர் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய தெப்பத் திருவிழா நடக்கும். அந்த தெப்பத் திருவிழா சரியான கூட்டம் நடக்கும். நம்ம இதில் முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்க. இந்த பாருங்க, ஒரு ஒரு தெப்ப குளத்துலையும் இந்த ஒரு ஒரு சிலை, ஒரு ஒரு அமைப்பு, இந்த பாருங்க, அந்த குளத்தோட இது எல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்தால் அந்த முதல வாயிலிருந்து வர்ற மாதிரியே ஒரு பண்ணிருக்காங்க. ஒரு ஒரு இதுலையும் அழகா அந்த மூளைக்கு மூளை சிலை அமைச்சிருக்காங்க. இந்த நாலு மூலையும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மூளை. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எவ்வளோ அழகா சிலை அமைச்சிருக்காங்க பாருங்க. இந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் ஒரு எல்லா இடத்துலையும் பார்த்தாச்சு, ஒரு சிலை தான் இருக்குது. மீதி சிலை எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க. ஒரு சிலையை வந்து ஒரு சிலை நல்லா இருக்கு, இன்னொரு சிலை கழுத்து இல்லாமல் இருக்கு. எல்லா சிலையிலையும் கழுத்து இல்லாமல் இருக்கு. இந்த இடம் தான் தண்ணி வர இடம். இங்கேருந்து வைகை ஆற்றுலேருந்து தண்ணி வந்து விழுந்தா அந்த தண்ணி இங்கே போகும். இங்க பாருங்க, இதில் தான் வந்து இந்த முதல வாயும் ஒரு ஒரு அரக்கனோட தலைமையில இருந்து அதில் தண்ணி விழுற மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்போருந்து அப்பயே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. கல்லை பாருங்க, இதில் வந்து ஏறிடலாம். முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிரிக்கெட் விளையாண்டுருந்தாங்க. இப்போ அதை தடை பண்ணி சுற்றி அடைச்சிட்டாங்க. ஈவன் மதுரை வந்து பார்த்தீங்கன்னா மதுரை வந்து பொழுதுபோக்கே வந்து தெப்பக்குளம் தான். ஏன்னா ஃபேமிலியோட வேறு எங்கேயும் இடம் கிடையாதுல்ல. அந்த தெப்பக்குளத்தை சுற்றி உட்காந்துருவாங்க. பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா கடை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கடைக்கு மேலே இருக்குது.
வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்து பார்த்துட்டு அப்படியே போகிறது தான் மக் மக்களோட வேலையாக இருக்குது. அவ்வளோவுக்கு வந்து நீங்கள் பொழுதுபோக்கும் இடமா மதுரைன்னு சொன்னால் தெப்ப குளமாக மாறிடுச்சு. பாருங்க, இந்த எல்லா சிலையிலும் பார்த்தீங்கன்னா தலையே இல்லாமல் இருக்குங்க. இது பாருங்க, ஒரு நந்தி சிலை தான் பாருங்க, தலை இல்லை. அது எவ்வளோ அழகாக நந்தி செஞ்சு ஒரு வரலாற்றில் எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் தலை இல்லை. இது எப்போ இந்த தலை இல்லை அப்படின்னு தெரியல. படிக்கட்டை ஃபுல்லாக சுற்றி அடைச்சிட்டாங்க. முன்னுக்கு வந்து உள்ளே ஓப்பன் பண்ணியிருந்தாங்க நிறைய பேர். இந்த மாநகராட்சி செஞ்ச ஒரே விஷயம் தான், முன்னுக்கு வந்து இப்போ எல்லாம் அடைச்சி தண்ணியை உள்ளே விட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் எல்லாத்தையும் தெப்ப குளத்தை நிரப்பத்துக்குன்னு பெரிய யூஸ் ஆகுது. இப்போ ஒரு மூணு நாலு வருஷமா எப்போதுமே தண்ணி இருக்குது, அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதே வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வறண்டு கிடக்கும். மழை காலத்தில் த தண்ணி கொண்டு வருவாங்க, அதுக்கப்புறம் தண்ணி வராது. இங்கே பாருங்க, இந்த பக்கமும் இந்த சிலை உடச்சிட்டு பாருங்க. எல்லா பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே உள்ள சிலையில ஒரு பக்கம் சிலை கண்டிப்பாக உடஞ்சிருக்கும். அது நான் எல்லாத்தையும் பாருங்க காட்டுறேன். இங்கே இந்த பக்கமும் சிலை உடஞ்சிருக்கு, அந்த பக்கம் இருக்க சிலை நல்லா இருக்கும். இப்படிதான் இருக்கு. அவ்வளோ படிக்கட்டு எல்லாம் கட்டி எல்லாம் எந்த காலத்துல கிரானைட் கல்ல கட்டுறது, இந்த படிக்கட்டு பூரா கிரானைட் கல்ல கட்டியிருக்காங்க. அந்த கிரானைட் கல்லையும் இந்த சிலை வச்சது பூரா உடச்சிருக்காங்க. இதுதான் இந்த போட்டிங் நம்ம தெப்பக்குளம் மாரியம்மனுக்கு இது ப- பக்கத்து படித்துறை. இதெல்லாம் வந்து போட்டிங் விடுறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து இப்போ தண்ணி ஃபுல்லாக இருக்கனால போட்டிங் நிறைய விட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பைரவர் கோயில் அது ஏற்ற படித்துறை தான் அந்த நம்ம நின்று பார்த்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு சுற்று அப்படியே மே- எல்லாமே என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பைரவர் படிக்கிட்டு தான் வந்திருக்கோம். அது மிக அங்கே நம்ம நம்ம ஸ்டார்ட் பண்ணது முத்தீஸ்வரர் கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்படியே இப்போ பைரவர் கோயிலுக்கு வந்துட்டு வந்திருக்கோம். அந்த படித்துறை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் போட்டு விட்றாங்க. இந்த இந்த சிலை நல்லா இருக்கு. அந்த பக்கத்தில் உள்ள சிலை உடஞ்சிருக்கு. ஒரு பக்கம் உள்ள படிக்கட்டில் அந்த பக்கம் சிலை நல்லா இருக்கு, அந்த பக்கம் சிலையை உடைச்சிருக்காங்க. அது எப்போ உடஞ்சுன்னு தெரில. அவ்வளோ பாருங்க, இந்த தெப்பக்குளத்தில் அவ்வளோ அழகு. இதுதான் போட்டிங் நம்ம இப்போ பயன்படுத்துகிறாங்க. முன்னுக்கு வந்து போட்டிங் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ போட்டிங் விடுறாங்க. ஆனால் இப்போ தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால அலோவ் பண்ணுறது இல்லை. ஏன்னா பாலை வேலை நடந்துக்கிறதுனால அங்கேயும் தண்ணியை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அதனால் தண்ணி கம்மியாக இருக்குது. அதனால் போட்டிங் வர்றதுனா போட்லாம் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு போட்லாம் விட்டாங்க. இருபது ரூபா ஒரு ஆள் டிக்கெட் வாங்கினாங்க. உள்ளே சுற்றி அப்படியே கொண்டாடுறாங்க. ஏன்னா இன்றைக்கி மதுரை மக்களுக்கு வந்து இதுதான் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. வேறு எந்த என்டர்டெயின்மெண்ட்டோ ஒரு பீச்சோ எங்கேயுமே இல்லாதனால தெப்பக்குளம் தான் மதுரை மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு. இதான் பாருங்க நம்ம மாரியம்மன் கோவில். மாரியம்மன் கோவிலுக்கு எ- பக்கத்தில் உள்ள படித்துறையில் தான் போட்டு எல்லாமே அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் போட்டிங் போகணும் அப்படின்னா நேரா தியாகராஜா காலேஜ் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனா பக்கத்துலேயே எங்களுக்குள்ள போட்டிங் இருக்குது. வெளியூர் மக்கள் போட்டிங் வந்து போட்டிங் போகலாம். ஆனால் இப்போ போட்டிங் அலோவ் பண்ணுறதில்ல. இன்னும் தண்ணி நிறையா விட்டோன்னா ஒரு வேளை இதை அலோவ் பண்ணலாம். மற்றபடி போட்டிங் வந்தனால இந்த தெப்பக்குளம் வந்து ஓரளவுக்கு சுத்தமாக இருக்குது. பக்கத்தில் உள்ள கடையெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு குப்பை தொட்டில் போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்ட மக்கள் மேலே உட்காந்து திண்டிலே உட்காந்து சாப்பிட்றது, சாப்பிட்டு தண்ணிக்குள்ளேயே குப்பையை கொட்டுறாங்க. அந்த அளவுக்கு சில அறிவாளிகளும் இருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி வந்து கொஞ்சம் த நடவடிக்கை எடுக்கணும்.
ஏன்னா இது வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும். ஸோ தெப்பக்குளத்தை ப பத்திரமா பாதுகாக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்றது மக்களுக்கு வேணும். ஏன்னா கடை போட்டுக்கவங்க என்ன பண்ணுவாங்க, வருமானத்துக்காண்டி மாநகராட்சி கா காசை வாங்கிட்டு வர்றாங்க. அப்படி வாங்க வாங்கும்போது அந்த அவங்க குப்பையை வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறாங்க, தின்னு விட்டுதுலேயே உட்காந்து இப்படியே போட்டு போகிறாங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுவும் பாருங்கள், இந்த அந்த சிலையில பாருங்கள், இந்த பக்கத்தில் உள்ள இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலை, அந்த நந்தி சிலை இருக்குது. நம்ம அது மண்டையை பாதி மூக்கை உடச்சி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் உள்ள இதெல்லாம் பாதி உடச்சி வச்சுருக்காங்க. தெப்பக்குளத்தை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது. எல்லாமே மக்கள் வர்றாங்க. இதுக்கு ஸ்டாண்டுக்கு தனியாக காசு வாங்குறாங்க. தெப்பக்குளத்தை சுற்றி பார்க்கிங் இல்லாதனால அந்தந்த கோயிலுக்கு நிப்பாட்டுறதுக்கு அதுக்கு தனியாக மாநகராட்சிலேருந்து காசு வாங்குறாங்க. கடை போட்டவங்க காசு வாங்குறாங்க. இதெல்லாம் காசை வாங்கி இந்த தெப்பக்குளத்தை பராமரிக்கிறது என்ன பத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா மருதுபாண்டிய சிலை, மருதுபாண்டியருக்கு சிலை வச்சுருக்காங்க நம்ம தெப்பக்குளத்துக்கு எதிர்த்தாப்பே. அது பார்த்தீங்கன்னா அது நல்லா பராமரித்து கரெக்டாக வச்சுருக்கு. நம்ம மருதுபாண்டிய சிலை அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ரோடு வந்து நேராக நம்ம ரவுண்டாக போயிடும். இந்த ரோட்டில் போனால் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் வந்து ரொம்ப பராமரிக்கப்பட வேண்டும். இந்த கிரில் கேட்டை போட்டு யாரையும் இறங்க விடாமல் பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் வந்து இந்த மீன் வளர்த்தாங்க. இப்போ மீன் என்னாச்சுன்னு தெரியல. ஒரு சில மீன் கிடக்கு, அதுக்கப்புறம் அந்த மீனையும் காணோம். ஏன்னா மீன் வளர்த்து வா அவங்க குத்தகைக்கெல்லாம் விட்டாங்க. பட் இப்போ அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. மீனை பூரா காணோம். ஆனால் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக கிடக்கனால பிடிச்சிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால வந்து மீன் இல்லை. சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டு கோயில் எல்லாத்தையுமே வந்து உடச்செறிஞ்சது போக மீதி உள்ள சிலைகளை மட்டும் கொஞ்சம் பராமரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அந்த வீடியோவை சொல்கிறோம். ஏன்னா மதுரையோட அடையாளமாக இருக்குது இந்த தெப்பக்குளம் தான். இன்றைக்கி நம்ம இந்த தண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த தேக்கிற தண்ணி வந்து சுற்றுப்பட்டாங்க அனுப்பானிலேருந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டருக்கு இந்த தண்ணியை தான் வந்து இந்த இந்த தண்ணி இங்கே இருக்கிறதுனால போர் தண்ணியில் தண்ணி வருது. இல்லாட்டினா இந்த ஊர் பக்கம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி எல்லாம் வந்தாங்க. இப்போ இங்கே தெப்பக்குளம் தண்ணி தண்ணி தேக்க வந்தால் இந்த எல்லாத்துக்கும் ஊற்று தண்ணி வந்து கீழே வந்து தண்ணி ஊறுனால தண்ணியே இருக்குது. அந்த அளவுக்கு இந்த தெப்பக்குளம் வந்து எவ்வளோ முக்கியம் பாருங்க, எவ்வளோ நீளமான அகலமான தெப்பக்குளம் பாருங்க. இந்த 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 சிலையும் மண்டையில் இந்த பக்கம் வந்து வெட்டி இல்லாமல் இருக்குது. நெக்ஸ்ட்டு அந்த பக்கம் போய் பார்த்தோம்னா அதில் இருக்குது. அப்போ ஒரு இது வெ இல்லாமல் ஒரு இது இருக்குது. இந்த மாதிரி தான் தெப்பக்குளம் இருக்குது பாருங்கள். ஆனால் எல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் நீட்டாக தான் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், இந்த இந்த நந்தி சிலையில் உள்ள சிலை வந்து இருக்குது, தலை இருக்குது. சேர்லாம் போட்டு உட்கார வச்சுருக்காங்க. இதில் உட்காந்து இதிலே சாப்பிட்டுட்டு இதுலேயே தண்ணிக்குள்ளேயே தூக்கி போட்டு போகிறது தான் மக்களோட இது. ஏன்னா நம்ம இதை வந்து அரசாங்கம் சொல்லி மக்கள் செய்வதற்கு அரசாங்கம் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க சேர் போட்டு வைக்க முடியும், நாங்கள் வாக்கிங் போகிறதுக்கு நல்லா யூஸ் பண்ண முடியும். ஆனால் நம்மளால் தின்னு கொடுத்து வந்து உள்ளே தூக்கி போட்டுறாங்க. நீங்கள் பாருங்கள், அவ்வளோ அருமையாக சேர்ஸ் போட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அலம் போதும். இந்த இந்த பக்கம் பாருங்கள் சிலையை காணோம், இந்த பக்கமும் சுற்றி தலையை காணோம். தலை தலையில் நந்தி சிலையாக இருக்குது. இது ரொம்ப நாளே இல்லாமல் இருக்கும். பட்டு இப்போ நம்ம வந்து சொல்லி பார்க்குறோம். இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்குது. என்னால் வந்து ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இல்லைனாலும் ஒரு பக்கம் இந்த பக்கமும் இல்லைங்க. இந்த இந்த இடத்துல மட்டும்தான், ரெண்டு இடத்துல இல்லை. அந்த பக்கமும் இல்லை, இந்த பக்கமும் இல்லை. தலையை காலி பண்ணிட்டாங்க. இது வந்து நாங்கள் என்ன மக்கள் வந்து வாக்கிங் போகிறதுக்கான அரசாங்கம் வந்து பாருங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட காலையில் ஈவினிங் பார்த்தீங்கன்னா வாக்கிங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே போவாங்க. ஏன்னா காலையில் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பத்து மணி வரைக்கும் வாக்கிங் போவாங்க. அதேமாதிரி ஈவினிங் போவாங்க. மக்கள் வந்து டெய்லி புழங்குற இடம். அவ்வளோக்கு சுற்றி உட்காந்து இங்கே தான் வந்து ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு குடும்பத்தோட உட்காந்துருக்க இடமும் வந்து இந்த இடம் தான். அதனால் வந்து அந்த இடத்த பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு நம்ம மக்கள் வந்து தண்ணியோட அருமை தெரிஞ்சுதான் நம்ம வந்து ஒரு ஒரு ஊருக்கும் தெப்ப குளத்தை கட்டி அந்த தெப்ப குளத்தை தண்ணியை தேக்கி மக்களுக்கு பயன்படுத்தும் அப்படின்றதுக்காண்டி செஞ்சு வச்சுருக்காங்க. அதை நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. இந்த பாருங்க, இந்த பக்கம் ஒரு சிலை தலை இல்லை. இந்த பாருங்க, ஒரு நாலு மூலையில் வந்து இது ஒரு மூலை, இந்த பக்கம் நந்தி சிலை இருக்குது, அந்த பக்கம் நந்தி சிலை இருந்துச்சு சாமியோட. இந்த பக்கம் பின்னாடி நாலு சிலை இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் சிலையை கட் பண்ணிட்டாங்க. பட் இது என்ன இதுன்னு தெரில, ஏற்கனவே வரலாற்று ரீதியாக என்னன்னு தெரில. பட் இல்லை, அதை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்படியே பாருங்கள், இந்த பக்கம் தியாகராஜ ஸ்கூல் வழியாக வந்துட்டோம். நம்ம நெருக்கி வந்ததை நெருக்கி முடிக்க போகிறோம். தியாகராஜ ஸ்கூல் வழியாக வந்துட்டோம். இந்த பக்கம் அந்த பக்கமும் ரொம்ப பள்ளமாக இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேடாக இருக்கும். அந்த பக்கம் கொஞ்சம் ஏறி உட்கார்ற மாதிரியா திண்டு மாதிரியா இருக்கும். பட் இது பாருங்க, கீழே அப்படியே உட்கார மாதிரி இடமா இருக்குது. இந்த பக்கம் கொஞ்சம் மேடாயிடுச்சு. நல்லா நல்லா போட்டு மண்ணெல்லாம் ஏற்றி ரோடு போட்டனால அப்படியே ரொம்ப பெரிய மேடாகி போய் பக்கத்தில் உட்கார மாதிரி இடமாகி போயிடுச்சு. அங்கே வந்து தப்பி உட்கார மாதிரி இருக்கும், இங்கே நீங்கள் வந்து பக்கத்தில் உட்கார மாதிரி. ஏன்னா நீங்கள் நைட்லேயும் பகல்லையும் பார்த்தீங்கன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நைட் நான் ஒரு வீடியோ மட்டும் எடுத்து போட்டு வரேன். அதில் பாருங்கள் எவ்வளோ மக்கள் சுற்றி உட்காந்துருப்பாங்க அப்படின்றப்பாங்க. தெப்பக்குளத்தை சுற்றி தான் உட்காந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இது. இப்போ நம்ம ஒரு பத்து மணிக்கு மேலே வந்தனால யாரும் வெயிலுக்கு உட்காரல, எல்லாம் கிளம்பி போயிடுச்சு. இதான் தியாகராஜ ஸ்கூலு. ஸ்கூலுக்கு ஏற்ற படித்துறையில் நம்ம நிற்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மற்ற இதில் காலை போட்டிருந்தாங்க. இதில் வந்து கிளி மாரியாவும் மயில் மாரியாவும் போட்டிருந்தாங்க. பட் இந்த மயில் மாரியால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மயில் இல்லை, ஒரு பக்கம் தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் ஃபுல்லாக இருந்துச்சு, ஒரு பக்கம் இல்லை. பறவை மாதிரியா போட்டிருந்தாங்க. அது மயிலா கிளியான்னு தெரில, பட் கிளி மாதிரியா தான் தெரிஞ்சுச்சு. இந்த பறவை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த படித்துறையில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பறவை தான். காலை அந்த பக்கத்துல நிப்பாட்டி இந்த பக்கம் பூரா பறவை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இந்த பக்கம் வயல் நிறைய இருந்தனால பறவை போட்டாங்க என்னன்னு தெரில. இங்கே பாருங்க அழகா இந்த சிற்பம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருந்துச்சு. பாருங்க, நடுவில் அப்படியே ஆமை ஒரு மாதிரி சூப்பராக உட்காந்து போகிற மாதிரி ஒரு இடமா இருந்துச்சு. இதுலேயும் சின்ன பையன் தூக்கி உட்கார வச்சு ஃபோட்டோ எடுப்பாங்க. ஏன்னா சின்ன பையன் உட்காந்து அழகா இருக்கும்னு அருமையாக இருக்கும். அதை நம்ம நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த குழந்தைங்களை உட்கார வச்சு விளையாடும் போது மேலேயும் உட்கார வச்சு அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. இந்த பக்கம் ரெண்டு தான், இந்த பக்கம் உடையாமல் இருந்த ரெண்டு சிலைகள். இந்த பக்கம் இருக்கன்னா எந்த பக்கம் உடையலை, அது நல்லா இருந்துச்சு. இந்த பக்கம் உள்ளதும் நல்லா இருந்துச்சு. இந்த இந்த இதை தூக்கி உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சு குழந்தைங்களை ஃபோட்டோ எடுப்பாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்பப்போ சில பசங்க ஏறி உட்காந்துருவாங்க. இந்த பக்கம் பாருங்கள், இந்த சௌராஷ்டிரா மக்கள் வந்து பட்டு நூல் நூறுறதுக்காண்டி சொன்னாங்க. இப்போ சுற்றி ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பக்கம் இந்த பக்கமும் முத்தீஸ்வரர் கோயில் பக்கம் தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த பக்கம் தான் இடம் இருக்குது. மற்ற பக்கம்லாம் ரொம்ப ரோடு சுருக்கிட்டாங்க. அதனால் வந்து அந்த பக்கம் எதுவும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த பக்கம் ரெண்டு பக்கம் மட்டும்தான் அப்படி போடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டு நூல் செய்கிறது. இந்த இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பட்டு நூலும் நல்லா இருந்துச்சு. அதை தொட்டு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. இதை வந்து ஒரு ஒரு நூலாக பிரித்து வீட்டில் கொண்டு போய் தறியில் போட்டு தறி மூட்டி சேலை தயார் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து அந்த மக்கள் சௌராஷ்டிரா மக்கள் இப்போ சேலை தயார் பண்ணுறதில்ல. அதில் ஒரு சில பேர் இந்த வேலையை பார்க்குறாங்க, மற்ற யாரும் ரொம்ப வேலையை பார்க்குறதில்ல. பாருங்கள், அவ்வளோ இங்கேருந்து எவ்வளோ நீளத்துக்கு இந்த தறி போட்டு நூலை பூரா இது பண்ணிக்கிறாங்க பாருங்கள். இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் சேலை எதுவுமே இல்லை. பட் என்னன்னு தெரில, இந்த மற்ற பக்கமாக ஒன்றும் தலையை விட்டு இருந்துச்சு, மற்ற இந்த பக்கம் ரெண்டுமே இல்லை சுத்தமாக. இந்த படித்துறையில் வந்து அந்த சிலையை வந்து, ஆனால் இருந்த சிலையை வந்து காணோம் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த தடை இருந்துச்சு, அப்படியே நெருக்கி வந்தாச்சு. நம்ம அனுப்பாடி பக்கம் ரோட்டுக்கு திரும்ப இடத்துல வந்து நின்றாச்சு. இந்த பக்கம் பாருங்க, சிலை வந்து இந்த பக்கத்து சிலை வந்து நல்லா இருந்துச்சு. ஏன்னா இந்த பக்கம் சிலை வந்து இந்த பக்கம் சிலை வந்து ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண இடத்துல வந்து சுற்றி ஒரு ரவுண்டு வந்தாச்சு. ஒரு ரவுண்டில் என்னென்ன இருந்துச்சு, எத்தனை படிக்கட்டு, அந்த மூணு படிக்கட்டையும் சுற்றி பார்த்தாச்சு. மற்றபடி இந்த பக்கம் எல்லாத்தையும் நம்ம மக்களுக்கு வந்து எப்படி தெப்பக்குளம் இருந்துச்சு அப்படின்றத நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச வரலாறையும் சொல்லியாச்சு. வர்ற மக்கள் தெப்பக்குளத்தை வந்து தூய்மையாக பாதுகாக்கணும் அப்படின்னு தான் நம்மளுடைய வேண்டுகோள். நிறையா படம் எடுத்துருக்காங்க தெப்பக்குளத்தில். அதனால் வந்து மதுரை அடையாளமாக இருக்க தெப்பக்குளத்தை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ப்ளஸ் நம்ம வந்து இந்த வரலாற்றையும் தெரிஞ்சுக்கிட்டோம், சுற்றி இருக்க நிகழ் நிகழ்வுகளையும் நம்ம என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலை தான் கருப்புசாமி சிலை மாதிரி இருந்துச்சு. இது தனியாக இருந்துச்சு. இந்த பக்கம் சிலையிலும் இந்த பக்கம் சிலையிலும் இருந்துச்சு. அவ்வளோ அருமையான சிலையாக இருந்துச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் பெல் பட்டன்.